ஆரோக்கியம் நிறைஞ்ச ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்காக ஒரு மிக்சி ஜாரில் 2 கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு சின்ன துண்டு தோல் நீக்கிட்டு இஞ்சி சேர்த்துக்கிறேன். 4 பச்சை மிளகா, ஒரு அரை டீஸ்பூன் சீரகம், 5 பல்லு பூண்டு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொரகொரப்பாகவே அரைச்சிக்கலாம். அரைச்சாச்சு. இது ஒரு ஓரமாக வச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கிறேன். இந்த கடாய் சூடானதும் நான் நல்லெண்ணெய் தான் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் கடலைப்பருப்பு ஒரு 2 டீஸ்பூன் போல் சேர்த்துக்கிறேன். அது செவந்ததும் காஞ்ச மிளகா 2 சேர்த்துக்கிறேன். கடுகு உளுத்தம் பருப்பும் இதுலேயே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு நீல வாகில் கட் பண்ண வெங்காயத்தையுமே நான் இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதை நல்லா வதக்கி கொடுக்குறேன். நல்லா வதங்கினதும் அதுலேயே கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதை நல்லா வதக்கி கொடுக்குறேன். கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். பெருங்காயம் சேர்த்ததும் ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலையும் சேர்த்துக்கிறேன். வறுத்த வேர்க்கடலை தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிட்டு இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். சாதத்தில் நம்ம ஆல்ரெடி உப்பு சேர்த்து தான் வடித்து வச்சுருக்கேன். அதனால் இந்த மசாலாவுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா இதை வதக்கிட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்க விழுதை இதுலேயே நம்ம சேர்த்துக்கலாம். இதுலேயே சேர்த்து இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா கொதி வருது. இந்த பச்சை வாசனை நல்லா போகணும். இந்த எண்ணெய் வெளியே வர்ற அந்த டைமுக்கு இந்த லெமனை எடுத்து நான் பிழிஞ்சு இதுலேயே சேர்த்துக்கிறேன். இதில் நம்ம புளி சேர்க்க போகிறதில்ல. நிறைய பேருக்கு புளி தேவைப்படாது. அந்த புளிப்பு டேஸ்ட்டு வேணுன்றதுக்காக நான் ஒரே ஒரு லெமன் எடுத்திருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி கொடுக்குறேன். நம்ம எவ்வளவு எண்ணெய் சேர்த்தோமோ அந்த எண்ணெய் வெளியே வரணும். அந்த அளவுக்கு இதை வதக்கி கொடுத்தா போதும். பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகிருக்கு, நல்ல வாசமாக இருக்குது. இப்போது நம்ம உதிரி உதிரியாக வடித்து வச்சுருக்க சாதத்தை இதோட நம்ம கலந்துக்கலாம். பாருங்கள், இது கலரும் போதே எப்படி சூப்பரான ஒரு கலர் தெரியுது பாருங்கள். இதை நான் ஃபுல்லாக கலரிட்டு நான் காட்டுறேன். பாருங்கள், கலரியாச்சு. ஒரு பிளேட்டில் போட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போ இதோட நான் வாழைக்காய் வறுவல் தான் செஞ்சுருந்தேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் உங்களுக்கு பிடிச்சமான சைட் டிஷ் எது வேணாலும் வச்சுக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.